காலையிட்டு கோலம் போட போற சாக்குல உடனே சைட் அடிக்கலாம்னு பார்த்தா நீ எந்திரிச்சு வெள்ளனா வேலை கிளம்பி போடுறியாம்ல. சரி, அதனாலட்ட தான் நான் விட்டுட்டேன். இப்போ உன்னை கரெக்ட் பண்றதுக்கு பதிலா எங்க அம்மாவை தான் கரெக்ட் பண்ணணும்னு எனக்கு என்னமோ தோணுது. அதான் பண்ண போறேன் நான். அப்பதான் நீ எனக்கு கிடைப்ப. என்ன நான் சொல்றது? பெசாட்டுக்கு அவளுக்கு தான் நான் ஒரு கடிதத்தை எழுதணும். இல்லையா நேர்ல போய் சரண்டர் ஆயிட வேண்டியதே. ஏ அத்தை, உன் மகன் எனக்கு பிடிச்சிருக்கு, என்ன சொல்ற அப்படின்னு கேட்டுற வேண்டியதே. என்ன நான் சொல்றது கரெக்டு தானே? அதான் பண்ண போறேன். சரி, வேலைக்கு போயிட்டாரே. இப்படியே பேசி பேசி நானும் ஒரு லூஸ் ஆயிருவேன் போல இருக்கு. ஆனா நீ தெளிவாதாயா இருக்க, நீ நல்லட்டு தெளிவா இருக்க, செம்ம தெளிவா இருக்க. நீ என்ன மட்டும் லூஸ் ஆக்கிட்டீல. ஆனா காதல் பண்ணும் போதெல்லாம் ஆனா நீ என் மேல லூசா இருந்த, இப்போ என்ன லூஸ் ஆக்கிட்ட. சரி விடு, விதியை யாரால மாத்த முடியும். சரி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். பை. எங்க அத்தைக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு வரேன். எங்க இருக்காப்புல உங்க மகன்?